திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கேதாரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 329வது திருப்பதிகம் thiruketharam. திருமுறை 2 114வது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். thiruketharam இமயமலையினுடைய அடிவாரம். ஹரித்வார் இங்கேருந்து டெல்லி போயிட்டு அங்கேருந்து ஹரித்வார் போகணும். டெல்லி போனோம்னா அங்கேருந்து ஒரு பகல் முழுக்க பிரயாணம் செய்தோம்னா ஹரித்வார் போகலாம். இப்படி காசி வழியாகவும் ஹரித்வார் வரலாம். அப்படி ஹரித்வார்லேருந்து ஒரு 250 கிலோமீட்டரு மலை மேலே, ரொம்ப உச்சி மலை, ரொம்ப உயரமான இடத்துல ஹரித்வார் இருக்கும். அது பேர் சார் யாத்ரா தாம் அப்படின்னு சொல்லுவாங்க. 4 கோயில்களையும் ஒரே நேரத்தில் பார்ப்பாங்க. அந்த ரிஷிகேஷ்லேருந்து ஆரம்பிக்கும். ஹரித்வார்லேருந்து ரிஷிகேஷ் போனோம்னா அங்கே ரிஷிகேஷ்லேருந்து இந்த சார் யாத்ரா தாம் நம்ம போகலாம். கங்கோத்ரி, யமுனோத்ரி, கேதார்நாத், பத்ரிநாத், இதுதான் சார் யாத்ரா. ரொம்ப அற்புதமான இயற்கை காட்சிகள். மினி சுவிட்சர்லாந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேதாரம் பத்ரிநாத் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள் பெரிய மலை பள்ளத்தாக்குகள், நிறைய அருவி, ரொம்ப முக்கியமாக தேவ்லோக் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்க வேண்டிய இடம். சரியாக 11 நாள் ஆகும் நம்ம அந்த யாத்திரையை முடிக்க. ரிஷிகேஷ் டு ரிஷிகேஷ் பார்த்தோம்னா ஒரு நல்லா நிதானமாக பார்த்தோம்னா ஒரு 10லேருந்து 11 நாள். நல்ல மறக்கவே முடியாத ஒரு நாட்கள் அது. அவ்வளோ அழகான ஒரு பெரிய பெருமை என்னன்னா, சம்பந்த பெருமானும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் பாடல் பெற்ற தலம். பதிகம் சுவாமி கோவிலுக்கு முன்னால் நம்முடைய தமிழ் கல்வெட்டுகளை காசி மடத்திலே சார்பாக அங்கே வைத்திருக்காங்க. அது ரொம்ப பெருமையான நம்ம தமிழை அந்த இடத்துல பார்க்கும்போது ஒரே ஆனந்தமாக இருக்குது. சுவாமி ரொம்ப அற்புதங்க. இந்த 12 ஜோதிர்லிங்கத்திலே அடியவனுக்கு, ஏன்னா இதுன்னு ஒப்புமை செய்யக்கூடாது, ஆனால் பெருமகிழ்ச்சி பொங்குன இடம் அது. என்ன காரணம்னு கேட்டால், பூவும் நீரும் சுமந்து அடியார்கள் சுவாமிக்கு இட்ட மண்ணமாகவே இருக்காங்க. அதுவும் வரிசைனாலும் வரிசை பார்த்தீங்கன்னா அவ்வளோ வரிசை அப்படி. ஏன்னா அது குறைந்த காலம்தான் திறந்திருக்கும். அந்த குளிர்காலத்தில் மூடிடுவாங்க. தீபாவளி மறுநாள் நினைக்கிறேன். தீபாவளி முடிஞ்ச உடனே மூடிடுவாங்க. அது இந்த கோடை காலத்தில் தொடங்குவாங்க, அப்படியே மூடிடுவாங்க. ஒரு 6 மாத காலம் மட்டும்தான் அந்த கோவில் திறந்து இருக்கும். நல்லா கீழே அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா அநேக தங்காவதம், நல்லா பெரிய சிவலிங்க திருமேனி, அப்படியே ஒரு படுத்த கோலமாக இருக்கும். ஆனால் அப்படி இல்லை, நல்லா ஒரு அருமையான திருமேனி. கேதாரத்துக்கு நம்மளே பூஜை பண்ணலாம். 3 மணி வரையிலும் அபிஷேகம் பண்ண அனுமதிப்பாங்க. கருவறைக்கு உள்ளே போய் பண்ணலாம். 3 மணி ஆன உடனே எல்லா தாரபாத்திரம்லாம் எடுத்து ஓரம் வச்சுட்டு அலங்காரம் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் உள்ள அனுமதியில் வெளியில இருந்தபடி தான் நாம் பார்க்குறோம். அதனால கேதாரம் போகிறவங்க கட்டாயமாக அந்த பகல் பொழுதுலே சுவாமியுடைய கருவறையில் போய் நீராட்டுவது ரொம்ப சிறப்பு.
இந்த இடத்துல சுவாமி வந்து காலத்தில் இருந்தவாறே திருக்கேதாரீஸ்வரர் பெருமானை வாழ்த்தி பாடுற பதிகம்தான் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த அற்புதமான பதிகம். தொண்டரஞ்சு களிறுமடுக்கி, இந்த ஐம்புலன் ஒளியானது யானை போல சுத்திக்கிட்டு தெரியக்கூடியதை ஐம்புலத்தையும் தொண்டர்கள் அடியவர்கள் அடக்கி சுரும்பார் மலர் இண்டை கட்டி வழிபாடு செய்யும் இடம் என்பதால், பார்த்தீங்களா, பூ எடுத்துட்டு போய் சுவாமிக்கு நல்ல மலைகள் கட்டி இண்டையாக கட்டி மேலே போடுவாங்க. நாங்கள் நல்ல நெய் சந்தனம் எல்லாம் எடுத்துகிட்டு போய் ஐயனை நல்லா தடவு தடவும் தடவி விட்டோம். அந்த மாதிரி இருக்கு நினைச்சா கூட என்பரால், அப்படிப்பட்ட பெருமான் என்பதாலே வண்டு பாட மயிலால மான் கன்று துள்ளல் வரி கெண்டை பாய சுனை நீலம் முட்டலரும் கேதாரமே. எல்லாம் வண்டுகளும் மயில்கள் ஆடக்கூடியதுமாக மான் கன்று துள்ளக்கூடியமான அருமையான அது ஒரு காட்டுப்பகுதி. நல்ல ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா காட்டுப்பகுதி. ஒரு 4 மணி நேரம் ஆகும் நடக்கிறதுக்கு, ஒரு 4 மணி நேரம் ஆகும். அப்போ ஆனந்தமாக மெதுவாக அப்படியே நாங்கள் அப்படியே வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கேயே தங்கிட்டோம். ரொம்ப நாள் திரும்பி இறங்க மனசு வரல. ஒரு 10:30 மணி, இரவு 10:30 மணி அப்படி மெதுவாக இருக்கணும். அந்த நீர்வீழ்ச்சிகள் சவுண்டு, அந்த ஆறு ஓடுறது, நம்மெல்லாம் சொல்ல முடியாத ஆனந்தம் அந்த கேதாரத்தில். ஏன்னா அது போய் கண்ணுக்குள்ளவே இருக்கு. நீங்கள் பத்திரிநாத்துன்னொடனே ஐயோ இது வந்து பெருமாள் கோயில் அப்படின்னு பல பேர் நினைக்க வேண்டாம். அது சுயம்பு மூர்த்தி, நடுப்புற இருக்கிறது சிவலிங்க திருமேனி சுயம்பு மூர்த்தி. அதுக்கப்புறம் அது ஆதிக்கேதாரம்னு சொல்லி ஒரு சுவாமி வச்சுட்டு அதெல்லாம் வந்து பெருமாள் கோயிலாக மாற்றினாங்க பின்னால். ஆனால் நம்முடைய அப்பனுடையதா அந்த பார்த்தீங்கன்னா எல்லா உருவங்களையும் இறக்கிடுவாங்க கீழே, தோஷி மட்டும் கீழே இருக்கும். ஆனால் இந்த மூல மூர்த்தியாக இருக்கார் பாருங்க, அவரை மட்டும் இறக்க முடியாது. ஏன்னா சுயம்பு மூர்த்தி. என்னதான் பண்ணாலும் அடியார் கண்ணுக்கு அந்த அப்பா தன்னுடைய சுயம்பு மூர்த்தியை காட்டி கொடுத்துட்றாரு. அது மாதிரி வைஷ்ணவி தேவி டெம்பிள் சுவாமியுடைய சுயம்பு மூர்த்தி. நிறைய இடங்கள்ல பெருமான் இல்லாத இடமே கங்கோத்திரி போனீங்கன்னாலும் பெருமான் தான் இருக்காரு. நான் ஒருத்தர் எனக்கு தெரிஞ்ச அந்த இதில் பேசுனேன், அவர் வந்து கங்கை பூமின்னார். இல்லைப்பா, அண்டா சராசரமே சிவபெருமான் தான், அவனா பார்த்து கொடுக்கறது தான் எல்லாம். அங்கே கங்கைக்கு ஒரு டெம்பிள் இருக்கு, அதில் பார்த்தீங்கன்னா நம்ம அப்பா தான் மூலம் முதலாக இருக்கு. அதனால அதான் முன்னோன் காண்க முழுதோன் காண்க. இது அவங்க பெரியவங்க எல்லாரும் வழிபாடு பண்ணக்கூடிய தெய்வங்களை ஏற்றுக்கிறக்கூடிய பெரிய பெருமான் நம்ம அப்பா. ஆனால் இதுவும் தெரியல, அது வழி வழி வந்தவங்க வண்டி தகராறு பண்ணுறாங்க. சிவம் சொல்லும் போதே எவ்வளோ பெரிய விஷயம். வண்டு பாட மயிலால மான் கண்டு துள்ள வரி கெண்டை பாய சுனை நீலம் மொட்டு அலரும் கேதார், நீலம் மலர்கள் பூத்து குலுங்கக்கூடிய கேதாரமாகும். பாதம் விண்ணோர் பலரும் பரவி பணிந்து ஏத்தவே, திருவடிய விண்ணவர்களெல்லாம் பரவி ஏத்த வழிபடுறாங்க. ஏன்னா 6 கால பூசை தேவர் பூசைன்னு சொல்லுவாங்க, 6 காலம் மானுட பூஜைன்னு சொல்லுவாங்க.
வேதம் நான்கும் 18ஓடு 6 விரித்தார்க்கு இடம். வேதம் நான்கும் அந்த 18 புராணமும் ஆரங்கமும் விரித்தார். இது ஒரு கருத்து. வேதம் நான்கும் 18ஓடு 6 சொல்லி 18 + 6 24 தத்துவங்களையும் பெருமான் ஆகமமாகி நின்று அன்னிப்பான் விரித்துரைத்தார் இடம் என்றும் சொல்லலாம். தாது விண்ட மலர் வடிவமும் மகரந்தமெல்லாம் வரும். வண்டு மது உண்டு மிண்டி வரு வண்டினம் கீதம் பாட மட மந்தி கேட்டு உகழும் கேதாரமே. அதனால தேன் குடிச்சிட்டு வண்டு பாடுமாம், அதை அங்க இருக்கிற குரங்குகள் கேட்டு இன்புறுமாம். அப்படிப்பட்ட கேதாரமாகும். முந்தி வந்து புரோதயம் மூழ்கி முனிவர்கள் பலர். ரொம்ப காலையிலே எழுந்து அதிகாலையில விடியலுக்கு முன்னால சூரியத்துக்கு முன்னாலதான் புரோதயம், உதயம் புரோதயம். மூழ்கி நீர்ல மூழ்கி அந்த குளிர் எப்படி இருக்கும். அந்த இடத்துல வெந்நீர் ஊற்று வேற இருக்கு கீழே. காலையில போவாங்க, கீழே போனோம்னா ஒரு வெந்நீர் ஊற்று இருக்கு, வெந்நீர் தண்ணி. சோறுலாம் அங்கதான் போட்டு சமையல் வேற பண்றாங்க, அரிசியெல்லாம் போட்டு உள்ள போட்டு சமையல் பண்றாங்க. இப்படிலாம் அந்த இடங்கள்லாம் பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. அங்கேயும் நம்ம குளிச்சோம்னா காந்த நீர் ரொம்ப நேரம் குளிக்காதீங்க, உடனே வெளியே வந்துருங்க, அது நல்லது இல்லை உடம்புக்குன்னு சொன்னாங்க. எந்தை பெருமான் என நின்று இறைஞ்சும் இடம் என்பரால் மந்தி பாய சரளே சொரிந்தும் முறிந்த உக்க புகழ் கெந்தம் நார கிளறும் சடை எந்தை கேதாரமே. அப்படியே மந்தி பாயும் போது அதெல்லாம் எங்க பார்த்தாலும் இருக்கிற மலர்களுடைய தேன்கள் எல்லாம் நிறைஞ்சு வழியக்கூடிய அப்படிப்பட்ட பெருமான் என் சடையுடைய பெருமான் இருக்கும் இடம். உள்ளம் மிக்கார், அது என்ன தியானம் பண்ணக்கூடிய உள்ளமுடையவர். குதிரை முகத்தார், கிண்ணர்கள், கிண்ணர்கள் வந்து முகம் வந்து குதிரை முகமாக இருக்கும் அப்படின்னு ஒரு சொல்றாங்க. ஒரு காலர்கள், பிரம்ம தகன அவர்களுள்ள ஒருவர், அவங்க ஒரு காலிலே தான் இருப்பாங்களாம். அப்படிப்பட்டவங்க. எல்களில்லா இமையோர்கள் சேரும் இடம் என்பால், அப்படியே கண்கள் வந்து இமைக்காதவங்க. அதாவது இமையாத இமையோர்கள்னா எப்போதும் பெருமானே தியானம் செய்யக்கூடிய அடியவர்கள், அப்படி இருக்கக்கூடிய அவர்கள். இன்னொன்று விண்ணோர்கள்னு சொல்லலாம். பிள்ளை துள்ளி கிள்ளை பயில கேட்டு பிரியாது போய் கிள்ளை ஏனல் கதிர் கொணர்ந்து வாய் பெய்யும் கேதாரமே. அந்த கிளி பிள்ளைகள் எல்லாம் ஒரே பசியால கத்தும். அப்ப என்ன பண்றாங்க, அந்த கதிர்கள் எல்லாம் அந்த விளைந்த கதிர்களை எடுத்துட்டு போய் அந்த வாயிலே போடக்கூடிய சூழலான கேதாரமாகும். இதெல்லாம் வந்து தத்துவங்க. இந்த உயிருக்கு என்ன போடணும், குஞ்சு எது, இதெல்லாம் நல்லா பார்த்தீங்கன்னா நிறைய தத்துவங்கள் தான் இதில் அடங்கியிருக்கு. நம்ம பாட்டுக்கு வெளிப்படையாக பேசிட்டு போயிடக்கூடாது. கிளியாறு கிள்ளையாறு உணவு என்ன கேள்வி, மனமே நீ பதில் சொல்.
ஊழி ஊழி உணர்வார்கள் வேதத்தின் ஒன்பொருள்களால் வாழி எந்த என வந்திறைஞ்சும் இடம் என்பரால். ஊழி ஊழி காலமா பெருமான தியானம் செய்கிறவங்க வேதங்கள் கொண்டு சுவாமியை வழிபடக்கூடிய இடமாகும் இது. மேலி தாங்கி உழுவார்கள், அந்த கலப்பையை எடுத்துட்டு போய் உழுவார்கள் போல விரைதேறிய கேளல் பூழ்தி கிளைக்க மணி சிந்தும் கேதாரம். உழலான்னு சொல்லி மண்ணை போட்டு அப்படியே கிளச்சிட்டு போவாங்களா, அங்கிருந்து மணிகள் எல்லாம் வருமா. அப்படிப்பட்ட இடம்தான் கேதாரம். நீரு பூசி நிலத்து உண்டு நீர் மூழ்கி நீள் வரை தன் மேல் தேறு சிந்தை உடையார்கள் சேருமிடம் என்பார். எப்போதும் அந்த மலை மேலேயே, மலை உச்சியில் நாதன் மேலேயே ஒரே சிந்தனை. நல்ல திருநீர் பூசி நீரிலே மூழ்கி இந்த நிலத்து உண்டு அப்படின்னா அந்த உரையை வந்து உண்மையிலேயே யாருமே சொல்லப்படாத ஒரு உரை. அது என்ன நிலத்திலே உண்டு? அப்ப நிலத்துல விளையிறது தான் உண்டுறோம், அதுல நிலத்து உண்டுன்னு வருது. தரையில உட்காந்து சாப்பிட்றாங்களா, அது என்ன அப்படிங்கிறது உண்மையிலேயே அடியவனுக்கு ஒரு, ஏன்னா இது வந்து உரை தண்டபாணி தேசிகரையா எழுதியிருக்காங்க, நிலத்து உண்டுன்னு எழுதிட்டு போயிட்டாங்க. அப்போ இந்த உரை எதுன்றது சில இது நமக்கு இறைவன் கருணையால புரியுது. திருவருளால இந்த நிலத்து உண்டுங்கிறதுக்கு அது பொருள் வந்து அப்படியே வெளிப்படையா தெரியல. எது நிலத்து உண்டு அப்படின்னு சொல்ற. தேறு சிந்தை உடையார்கள் நல்லா தெரியுது, இறைவனுடைய மேலே சிந்தனை உடையவர் அடியார்கள் சேரும் இடம் என்பதால் ஏரி மாவின் கனியும், நல்ல மாம்பழத்து பழங்கள், மாம்பழம் பலாவின் இருஞ்சுனைகளும் கீரி நாளும் முசுன குரங்கு கிளையோடு கூட்டத்தோடு உண்டுகளும் கேதாரமே. முசுகுந்த சக்கரவர்த்திங்க கேள்விப்பட்டோம் இல்லையா, அந்த முகம் வந்து குரங்கு முகம். மடந்தை பாகத்தடக்கி உமைவர் பாகம் மறை ஓதி வேதம் சொல்லி வானோர் தொடர்ந்த நம் மேல்வினை தீர்க்க நின்றார்க்கிடம் போதும். மாணவர்களும் தொழும்படியாக நம்முடைய வினைகளெல்லாம் நீங்கும்படியாக இருக்கக்கூடிய பெருமான். உடைந்த காற்றுக்கு உயர் வேங்கை பூத்துதிர கல் அறைகள் மேல் கிடந்த வேங்கை சினமா முகம் செய்யும் கேதாரமே. பாறை மேல புலி படுத்திருக்கும், வேங்கை மரத்தினுடைய மலர்கள் எல்லாம் அப்படியே சொரியுமா. அது பார்த்தா வேறு ஏதோ ஒரு புலிதான் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அது அப்படியே முகத்தை ஒரு கோபமா அப்படி பார்க்குமா. அப்படி இருக்கக்கூடிய கேதாரமாகும். அரவ முன்னீரணி இலங்கை கோணை, அந்த இலங்கையை சுத்தி நீர் கடல் சூழ்ந்திருக்கும். அப்படிப்பட்ட ராவணன் அறுவரை தனால் வெறுவ ஊன்றி, கைலாயம் எடுக்கும்போது வெறு அப்படியே பயந்து பெருமாள் என்ன பண்றார், பயப்படியே ஊன்றி விரலால் அடர்த்த இடம் என்பதால் தன்னுடைய விரல் நுதியால் அடர்த்தார் சிவபெருமான். குரவம் கோங்கும் குளிர் பிண்டி, பிண்டினா அசோகமரம், ஞாழல் கொன்றை சுரப்புன்னை மேல் கிரமமாக வரி வண்டு பண் செய்யும் கேதாரமே. நல்லா ஒரு முறையா வண்டு பாடும், அழகாக பாடுமா அந்த வண்டுகள்.
ஆழ்ந்து காணார். அப்படியே பன்றி வராகமாக போய் பூமியை பிளந்துட்டு போனாரு, சாமியுடைய திருவடி பார்க்க முடியல. உயர்ந்து எய்துகிறார், அப்படியே அன்னப்பற பறந்தாரு, அவருடைய சிரச திருச்சடையை பார்க்க முடியல. அலமந்தவர் ஏதும் ஒன்றும் அறிந்திலர் ஆகினின் அளந்து தாழ்ந்து தம் முடி சாய நின்றார்க்கு இடம் என்பரால். தம் தம் முடி சாய நின்று அப்படியே தலைமுடி அப்படியே தலையை தொங்க போட்டாங்க. பெருமானே நீதான் கதின்னு சொல்லி, தப்புதான் உங்களை பார்க்க முற்பட்டது சொல்லிட்டு, நான் காண்பேன் நீ கண்ட கொடு, நீ உடைய காட்சி கொடுத்தீனா காப்போம், அதுக்கு நீதான் உன்னுடைய சரணான், நீதான் காரணமாமையும், நீதான் செய்ய முடியும்ங்கிறது தான் சரணாகதி. வீழ்ந்து செற்று நிழற்கு இறங்கும் வேளத்தின் வெண் மறுப்பினை கீழ்ந்து சிங்கம் குருகு உண்ண முத்துதிரும் கேதாரமே. யானையினுடைய அந்த பிடரில போய் சிங்கம் ஒரே அடி அடிச்சதை சாட்சி, அதில் இருக்கக்கூடிய முத்துக்கள் எல்லாம் உதிரக்கூடியது. என்னப்பா இது இந்த மாதிரி சொல்லிட்டாரு, யானை அடிக்குது சிங்கம்லாம். அதில் தான் இந்த இடத்துல எல்லாம் தத்துவம். இந்த யானைன்னா உயிருக்கு இருக்கக்கூடிய பெரிய அறியாமை. எம்பெருமான் திருக்கேதார பெருமானை வழிபடும் போது இந்த அறியாமைய சிங்கம் வந்து ஒரே அடி, அது என்ன சிங்கம்னா சிவஞானம். இந்த அறியாமையை நீக்கிறதுக்கு ஒளிமயமான சிவபெருமானுடைய அந்த ஐந்தெழுத்து மந்திரம் சிவஞானம் தான் அந்த இருளை நீக்குது, அறியாமையை. ஒரே அடி அடிச்ச உடனே என்ன ஆகுதுன்னா, அது உள்ள இருக்கக்கூடிய உயிர்க்குயிராயிருந்த இறைவன் அந்த உயிருக்கு தன்னை வெளிப்படுத்தி முத்துக்களை உதிர்க்கிறதுன்னு என்ன அர்த்தம்? முக்தி கொடுக்கிறது. இவ்வளவுதான் விஷயம். உடனே நம்ம என்ன பார்க்க தெரியுது, யானை என்னடா சிங்கத்தை அடிச்சது, முத்து இங்கதான் சூட்சமும் இருக்கு. இந்த மாதிரி தான் அந்த பதியங்கள் எல்லாமே சூட்சம். நீங்க பார்த்தீங்கன்னா வர்ணனையாவே தான் தெரியும் எல்லாமே. ஏன்னா இது எல்லாமே மகளிர் சொல்றாரு, வளையல்காரர் சொல்றாரு, இப்படி சொல்றாங்க. எல்லாமே உயிராவே நம்ம உயிர் தத்துவத்திலேயே இதை ஆய்ந்து சொன்னீங்கன்னா மிகப்பெரிய சித்தாந்த கருத்துக்கள் அடங்கியிருக்கு. கடுக்கள் தின்று களிமீன் கவர்வார்கள். கடுக்கள் திங்கன்றவங்க என்ன, கடுக்கா சாப்பிட்றவங்க யாரு? சமணர்கள். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னுடைய அந்த உலகியல் மயக்கத்தை, பெண்பால் மயக்கத்தை வந்து குறைச்சிக்கணும்னா அந்த கடுக்கா சாப்பிட்டா அந்த எண்ணம் குறையுமா. அப்பப்போ இவன் இறைவனை நினைச்சு ஆட்டம் சாதாரணமாக செய்ய வேண்டிய ஒரு பணியை கடுக்கா சாப்பிட்டு செய்யும்போது என்ன நியாயம் இது? அது தவறு இல்லை. இப்போ ஊக்கி மருந்து சாப்பிட்டு ஓடுற மாதிரி அது கடுக்காய் தின்றக்கூடிய சமணர்கள் களிமீன் கவர்வார்கள் அப்படின்னா அது மறைச்சு வச்சு பௌத்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா கொலை செய்து சாப்பிட மாட்டாங்களாம். அந்த படுகைகள்லாம் அப்படி மீன் குதிச்சு ஓடும் பாருங்க, விழும் பாருங்க. அப்ப விழுந்த மீன் தான் படுமீன். அந்த மீனை அதுவும் மெதுவாக யாரும் தெரியாமல் சாப்பிடுவாங்க. அது பௌத்தர்கள். அப்படி இருக்கக்கூடியவங்க மாசு உடம்பினர். உடம்புல மாசு இருக்கலாம், உள்ளத்துல இருக்கக்கூடாது. மாசு உடம்பினர் அது என்னன்னா குளிக்காமையே இருக்கிறது, அதான் மாசு உடம்பினர். இடுக்கண் உய்ப்பார், அப்படியே துன்பத்தை தான் அனுபவிக்கணும், வேறு வழி இல்லை. அவர் எய்த ஒன்னா இடம் என்பரால் பெருமானை அடைய முடியாத இடம்.
அடுக்க நின்ற அறவுரைகள் கேட்டு ஆங்கு அவர் வினைகளை கெடுக்க நின்ற பெருமான் உரைகின்ற கேதாரமே. நம்ம அடுக்க நின்றனா உடனே போய் தேடி சென்று திருவடி ஏத்துமே, பெருமானை பத்தி பேசுறாங்களா போய் கேட்போமே, என்னதான் சொல்றாங்கன்னு பார்ப்போம், ஏதாவது ஒண்ணு கருத்தாவது புதுசா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமா போய் கேட்கணும். கட்டினல் நாயனும் கேட்க. அப்படி இப்ப கேட்டிருக்கக்கூடிய வினைகள் எல்லாம் நீக்கக்கூடிய பெருமான் அவர் உரைகின்ற இடம் கேதாரமாகும். 11வது பாடல் பதிகம் நிறைவாகுது. வாய்ந்த சென்னல் விளை கழனி மல்கு வயல் காலியான், நல்ல அருமையான வயல் விளையக்கூடிய நெல் விளையக்கூடிய கழனிகள் எல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய வயல் சூழ்ந்த சீர்காழியில் இருக்கக்கூடிய ஞானசம்பந்த பெருமான். ஏய்ந்த நீர்கோட்டு நீர்கோட்டுன்னு அருவிகள் சொரியக்கூடிய இமையோர் உரைகின்ற இமையோர்கள் எல்லாம் வந்து வழிபடக்கூடிய கேதாரத்தை ஆய்ந்து சொன்ன அருந்தமிழ்கள் பத்தும் இசை வல்லார். இப்போ ஆய்ந்து ஆய்ந்து சொல்லியிருக்க சும்மா நாள் இல்லை. ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைசான் துன்பம் தரும். அதனால ஆய்ந்து ஆய்ந்து ஏற்றுக்கொள்ளுங்கள். சொன்ன அருந்தமிழ் பத்தும் இசை வல்ல இசையோடு பாடக்கூடிய வல்லமை உடையவர்கள் வேந்தராகி இந்த மண்ணிலே மன்னனாகி மன்னாதி மன்னன் பெருஞ்செல்வத்துக்கு பெரியவளாகி உலகு ஆண்டு இந்த உலகத்தை ஆண்டு வீடு கதி பெறுவாரே, வீடு கதி திருவடி பேரும் அவர் அடைவார்கள்னு வாழ்த்துறார் சம்பந்த பெருமான்.